வயத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்குச் செய்யும் கிருசைகள் கேளீரோ பார்க்கடலுள் பயத்து என்ற பரமன் அடிபாடி நெய்யுண்ணோம் பாலுனோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குரலை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமா கிண்ணி உகந்தேலோர் எம்பாவாய் பொருள் திருமால் கண்ணனாக அவதரித்த ஆயர்பாடியில் வாழும் சிறுமிகளே நாம் இவ்வளவில் இருந்து விடுபட்டு அந்த பரந்தாமனின் திருவடிகளை அடைவதற்காக நாம் செய்த பாவையை வணங்கி விரதமிருக்கும் வழிமுறைகளை கேளுங்கள் நெய் உண்ணக்கூடாது பால் கூடாது அதிகாலையே நீராடிவிட வேண்டும் கண்ணில் மைத்தீட்டக்கூடாது கூந்தலில் மலர் சூடக்கூடாது மார்கழியில் போக்கும் மலர்கள் அனைத்தும் மாலவனுக்கே சொந்தம் தீய செயல்களை மனதாலும் நினைக்கக்கூடாது தீய சொற்களை சொல்வது கூட பாவம் என்பதால் பிறரைப் பிறரை கோள் சொல்லக்கூடாது இல்லாதவர்களுக்கும் துறவிகளுக்கும் ஞானிகளுக்கும் அவர்கள் போதும் என்று சொல்லுமளவு தர்மம் செய்ய வேண்டும்